வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு பரங்கிக்காய் போட்டு ஒரு பாயசம் பண்ணலாமா. பரங்கிக்காய் வந்து நான் தண்ணி விட்டு வேக வச்சுட்டேம்மா. அதை பாருங்கள், சாஃப்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு அரை லிட்டர் பால், 1 லிட்டர் பால் இல்லை, அரை லிட்டர் பால் தான் காய்ச்சி வச்சிருக்கேன். அது அரை லிட்டர் பால் கொதிச்சுட்டு இருக்குது பாருமா. நல்லா கொதிச்சு சுண்டுட்டோம் அந்த பால். அதுக்குள்ளே நம்ம பாருங்க, ஏலக்காய் பொடி, முந்திரி, பாதாம் வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம்மா. ஒரு பிஞ்சு சால்ட்டு. இது தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். கொஞ்சம் நெய் தேவை இதுக்கு. கொஞ்சம் நெய் வேணுமா, நான் போட்டு பண்ணுறேன் பாருங்க. நான் இதை வேக வச்சுட்டேம்மா. இது ஒரு 300 இருந்துச்சுமா என்கிட்ட பரங்கிக்காய். தோலை சீவிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். தண்ணி வந்து வடிகட்டிட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாமா, உப்பு தண்ணி போட்டு குடிச்சிடலாம். அதை தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு மத்தில் போட்டு மசிக்கலாம் நல்லா. இந்த பாரும்மா, மத்தில் போட்டு மசிக்கலாம் நல்லா. ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்லம்மா, சாப்பிட சொல்ல நல்லா தான் இருக்கும். பாருங்க, இப்படி மேஷ் பண்ணிடலாம். மிக்சியில் போடாதீங்க, ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். மத்தில் மேட்ச் இருந்தால் போட்டுக்கோ, இல்லை மத்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிக்கின்னு வாங்க. இந்த பாரும்மா, இதுக்கு கொஞ்சம் நெய் வேணும். 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம்மா. முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கிட்டு பாதாம் வறுக்க வேண்டியதில் அப்படியே போட்டுடலாம். முந்திரி மட்டும் வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரியெல்லாம் நம்ம தேவை அளவு போட்டுக்கலாமா. உங்ககிட்ட வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட வெறும் முந்திரி மட்டும்தான் இருந்தது, பாதாம் முந்திரி அது வரைக்கும் செய்கிறேன். பிஸ்தா, சாரப்பருப்பு எல்லாமே போடலாமா இந்த பாயசத்துக்கு. இதுக்கு கோவா போடுவாங்கம்மா. இதுக்கு நான் கோவா போடலை, நான் பாலை கொஞ்சம் திக்காக காய்ச்சுறேன். கோவா போடுவாங்க இதுக்கு, நான் கோவா போடாதனால பாலையே கொஞ்சம் சுண்டை காய்ச்சிக்கிறேன் நான். இதுக்கு அப்புறமா முந்திரி செவந்துடுச்சு, எடுத்துடலாம். அப்புறமா இதை நல்லா போட்டு இதில் வதக்கிடணுமா.
நல்லா வதக்கணுமா அதை. நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் போடலாம், பால் ஊற்றலாம். அந்த நெய்யிலேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே பால் ஊற்றலாம். அப்புறமா நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், இறக்கிக்கலாம். இதில் தேங்காய் வேணா கூட நீங்கள் பொரிச்சு போட்டுக்கலாமா. நான் போடலை தேங்காய் இன்றைக்கி. வேணால் தேங்காய் பொடியே அரிஞ்சிட்டு நெய்யில் வறுத்துட்டு போடணும். பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் இந்த பாத்திரத்திலே போட்டுக்கிறேம்மா. இதில் பொங்கிடும், அதனால் இதில் போட்டுக்கிறேன். 1 லிட்டர் பால், அரை லிட்டர் பால் சுண்டை காஞ்சிட்டு இருக்குதுமா. நான் அரை லிட்டர் பால் இதில் ஊற்றுறேன். இது பாருங்கள், 1 200 பிடிக்கிற டம்ளர்மா இது. 2 அரை லிட்டர் பால் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணுமா. இதில் கலர் நல்லா இருக்குமா, நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. கலர் செம்மையாக இருக்கும். இதுக்கு நல்லா கலக்கி விடுங்க. இதில் வந்து கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம சர்க்கரை எல்லாம் போடலாம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது கலர்.
அம்மா வெந்துச்சுமா. வெந்தது தான் நம்ம நெய்யிலையும் வதக்கிட்டோம்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. இது கொதிச்சோன்னு இந்த ஸ்டேஜில் கோவா போடுறது தான் போடலாமா. நான் வந்து இதை பால் வச்சுருக்கனால நான் போடல. கோவா போடுறது தான் போடல. நான் பால் கொஞ்சம் சுண்டை வச்சுருக்கேன், அந்த பாலே ஊற்றலான்னுட்டு சர்க்கரை போடலாம் அந்த ஸ்டேஜில். அம்மா இது பால் இருக்கிறதுனால நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா திரிஞ்சிடும். பாலுக்கு வெல்லம் போடுறதுனா நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் வெல்லம் போட்டு பண்ணணும். நான் இதில் அரை டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கோமா, பத்தெல்லாம் அதிலே கொஞ்சம் நிறுத்திட்டேன். பத்தெல்லாம் போட்டுக்கலாம். கொதிச்சு அந்த பச்சை வாசனை போட்டோமா, வெல்லம் வாசனை, சர்க்கரை வாசனை, ஏலக்காய்லாம் போடலாம்.
ஏலக்காய்.
இந்த பாருமா கொதிச்சிருச்சு. முந்திரி பாதாம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருந்தோமா, அது ஒரு சிட்டிகை உப்பு போடுற மாதிரி, நிறைய போட்டாதீங்க, ஒரு சிட்டிகை உப்பு அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு. இந்த பாருங்க ஏலக்காய் பொடி.
இந்த பாருங்க, பால் சுண்டை காய்ச்சிருக்கேன். இந்த பால் இதில் ஊற்றுறேன். கொஞ்சம் ஊற்றிருக்கேன், பார்த்து ஊற்றுறேன். இது ரொம்ப திக்காக ஆகாதும்மா இது, அதனால் நான் பார்த்துன்னு இப்போ ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்காகாது இது. வெல்லம் போட்டோம்னா திக்காகும். இது வந்து சர்க்கரை போட்டதுன்றதுனால ஓரளவு தான் திக்காகும், ரொம்ப திக்காகாது. உங்களுக்கு வேண்டிய அளவு போட்டுக்கிட்டு நிறுத்திங்க, ஊற்றிட்டு நிறுத்திட்டுங்க. அந்த பாருங்க, உப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கிறேன் நான். சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, நான் போடுறேன் சர்க்கரை. ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேம்மா, சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாமா? அம்மா அதை பாருமா, இறக்கிடலாம். இது நேச்சுரல் கலருமா, இது கலர் எதுவுமே போடலை இதில். பாருங்க, பாதாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் திக்கு கொடுக்குமா உங்களுக்கு. நம்ம வந்து காய்ச்ச பால் தான் ஊற்றிருக்கோம். ஆனால் நானும் இங்கே பாருங்க அம்மா, பரங்கிக்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுமா. அதை பாருங்க, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்மா. பூஜை நாளெல்லாம் கூட செஞ்சு வைக்கலாம். பரங்கிக்காய் விசேஷம்தான், உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். LS Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.